கை க்ளோஸ் தரல, பூட்டு தரல சொன்னாங்க. இப்போ நீங்கள் எல்லாம் கொடுத்தா தான் நாங்கள் போகணும்னு சொல்லிட்டோம். அதுவும் எதனா ஒன்று உயிர் சேதம் பாதிப்பு சேதம் வந்தால் அது நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டோம். சரி ஏற்று சொல்லிட்டாங்க. பிரச்சனை வந்து அதாவது சொல்ல முடியாத பிரச்சனை சார். இதில் இருந்து நாங்கள் எப்போ மீண்டு வரும்னு தெரியல. இந்த ஆயில் வந்து கொஞ்ச நாள் இருக்கு சார், வெயிட்டுக்கு என்ன செய்யும், அப்படியே தண்ணிக்குள்ள இறங்கிடும். தண்ணிக்கீரை இறங்கினோடனே இந்த ஆற்றுல வாழ்கிற உயிர் ஜீவங்கள், இந்த சிப்பி, ஆளி, நண்டு, நத்தை, மீன், இறால், நண்டு, இது பிறகிறதுக்கு இதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். இது கிளியர் ஆனால் தான் நாங்கள் இந்த தொழிலுக்கு நாங்கள் போக முடியும். அது தொழில் போனால் அந்த மீன் வளர்ச்சி இருந்தால் தான் போக முடியும். மீன் வளர்ச்சி இல்லையே, இனப்பெருக்கே இல்லையே சார். இப்போ புல் பாதிப்பு ஒண்ணுமே இல்லை, ஒரு பூச்சி புழு கிடையாது. இப்போ எங்கேயும் கிடையாது. பதினோரு கிலோமீட்டருக்கு இப்படி வந்து இந்த பக்கம் காட்டுப்பள்ளி வரலாம், காட்டுப்பள்ளி வரலாம், அந்த பாதிப்பு அந்த தாக்கம் தாங்கிடுச்சு. அது தாங்கி போச்சு. இந்த மோத்தாறு இந்த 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 பேர் கொசத்தலை ஆறுனாங்க. இந்த கொசத்தலை ஆற்றுல தான் நாங்கள் பழகிறது. இந்த கொசத்தலை ஆற்றுல விட்டுட்டு தான் கடலில் போய் கடல் தாக்கமாயிடுச்சு. இந்த ஆற்றுலேயே இவ்வளோ தாக்கம் ஆகுதுனாக்கா சின்ன கிராமம் சார். இதுதான் ஆறு, அங்கங்கே துண்டு துண்டாக இருக்கும். இதில் தான் நான் அந்த போய் பாருங்க வலை, இந்த வலையை பொறுத்த நாங்கள் நாங்கள் மீன் பிடிப்போம். இன்னைக்கு போனாங்க ஒன்றும் ஆப்பிடல, திரும்பி வந்துட்டாங்க.
ஓ, நீங்க மீன் பிடிக்க போயிட்டு
போயிட்டு வந்தாங்க ஒன்றும் கேட்ச் ஆப்பல, இந்த ஆயில்னால எதுவுமே ஆப்பிடல. இந்த ஜிலேபி இருக்குமா, ஜிலேபி குளத்துல இருக்குமா, அந்த திறந்து விட்டான் பாரு, இந்த ஏறு தெரியல, அந்த ஜிலேபி தான் கிடச்சது கொஞ்சம். அவங்க கொஞ்சம் சரி இதுவும் வா இந்த மீன் வாங்கிட்டு போனால் யாரும் வாங்க மாட்டுறாங்க. ஒரு நாள் வாங்குறாங்க, மறுநாள் போனால் இந்த மீன் வாங்கினான்னு சொல்லி தொட்ட வச்சுறாங்க. ஒரு நாள் பகரட்டு போனோம், ஒரு நாள் வாங்கினாங்க, ரெண்டாம் நாளுக்கு எங்களுக்கு தொட்ட வச்சுட்டாங்க. காசிமேடு போனோம், எறா பிடிச்சி பண்ணோம், அதையும் தொட்ட வச்சுட்டாங்க. இப்போ நாங்கள் எப்படி இது பிடிச்சா கூட இது எப்படி விற்பனை பண்ணுறது தெரியல. அதாவது மீனவர் வாழ்றதுக்கே ஒரு தகுதி இல்லாத நீர்நிலையை அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் சேர்த்து எங்களை ஆளாக்கி விட்டுது. இதில் முழுக்க முழுக்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆற்ற நாங்கள் கொடுத்துட்றோம், எடுத்து சொல்லு, எங்களை வாழ்வாதாரத்தில் எங்களுக்கு எல்லாருக்கும் வேலைவாய்ப்பு கொடுத்து சொல்லு. ஆமாம், சிபிஎல் சிஎல்லும் கவர்மெண்ட் வந்து எடுத்து சொல்லு. நாங்கள் இதுலேருந்து நாங்கள் என்னத்த இந்த மீன் வரப்போகிறோம், ஒன்றும் மீன் வரப்போகிறது கிடையாது. எங்களுக்கு கொடுத்து ஒரு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு எல்லா கிராமத்துக்கும் கொடுத்தான்னு சொல்லி எங்கள் மீனவர் சார்பாக இது நாங்கள் அதாவது பணி அன்போடு கேட்டுக்கிறோம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு. இந்த மீனவர் கிராமத்தையும் இந்த Ennore பகுதி வாழ்கிற மீனவத்தையும் காட்டுக்குப்பம், ஓத்தார்குப்பம், Ennore சின்னக்குப்பம், பெரியகுப்பம், நெட்டுக்குப்பம், தாளம்பு கிராமம் தான் எங்கள் ஒரு ஒரு எட்டு அமைப்பு இருக்குது. இந்த எட்டு அமைப்புக்கும் ஒரு வேலை வாய்ப்பு, நிரந்தரமான வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் மிகவும் தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ, இப்போ நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளே இறங்கிட்டு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு உங்கள் கை?
தண்ணி நானாக இறங்கலை, ஒண்டி வந்து கொஞ்சம் பாட்டில் தண்ணி எடுத்து தர சொன்னார். நான் போகும்போது என் போட்டாவுக்கு தண்ணியில் இறங்கினேன். இறங்கி போனேன். இந்த கடு கடுங்கால் தண்ணியில் இறங்கினேன். போய் அந்த தண்ணி எடுத்து வந்து கொடுத்துட்டு ஃபுல்லாக ஆயில் ஒட்டிக்கிச்சு வந்தேன். வந்துட்டு இப்போ நான் துடைச்சேன். துடைக்கும் போது ஒரே எரிச்சலாகுது, கையெறித்து. இந்த எவ்வளோ தண்ணியில் என் கால் எவ்வளோ தூரம் பட்டுதோ அவ்வளோ தூரமும் எரியுது, பயங்கரமாக எரியுது.
எரிச்சல் இருக்கு
இப்போது உங்களுக்கு சந்தேகமாக தான் நீங்கள் டெஸ்ட்டு கூட பண்ணி பார்த்துக்கலாம்.
இல்லை, உங்களுக்கு இப்போ சுவாசிக்கும் போது உங்களுக்கு வந்து எரிச்சலாக இருக்கு உள்ளார.
அதுதான் நான் இப்போ கேட்குறேன். இப்போ இறங்கிட்டு வந்ததுக்கே இந்த நிலமைனா நான் எப்படி போய் ஒரு ஆறு ஹவர் ஏழு ஹவர் மீன் பிடிக்க முடியும்? என்னால் எப்படி தாக்கு பிடிக்க முடியும்? இதில் தாக்கு பிடிச்சா என் கண்ணுலாம் என்ன ஆகும்? என் உடம்புலாம் என்ன ஆகும்? நாளைக்கு ஒரு நோயின்னு வந்துட்டால் என் நிலமை என்ன ஆகுறது? ரொம்ப கஷ்டமாகுது, ரொம்ப வேதனையாகுது. இந்த வேதனைக்கு அரசாங்கம் தான் உதவி பண்ணணும்.